வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறு ராகு கேதுன்ற சொல்லக்கூடிய அந்த நிழல் கிரகம் கர்மாக்களை தரக்கூடிய அந்த கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை தான் பார்க்க போகிறோம் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இந்த பலன்கள் மூலமாக எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் நடக்க போது வாழ்க்கையில் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம் இந்த மீன ராசி என்பர்களுக்கு ராசியிலேயே ராகுபக ஏழாம் இடத்துல கேது பகவான் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உத்தரட்டாதி மூன்றாம் பாதம் நான்காம் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் நட்சத்திரம் பாதம் பாதத்திலையும் இந்த நாட்கள் பயணிக்க இந்த இந்த மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்காத ஒரு பிரச்சனைகள்லாம் தீரப்போகுது அதாவது இது வரைக்கும் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு அது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மீனராசி என்பர்களுக்கு ராசியில அந்த ராகு பகவான் இருந்ததுனால மீனராசி என்பர்கள் அதாவது என்ன சொல்றது சில பேருக்கு வெளிப்படையா சொல்ல போனா மீனராசி என்பர்கள் ஒரு சைக்கோ ஒரு நிலைமையில நீங்க போயிருந்துருப்பீங்க என்ன வேலை செய்கிறோம் எந்த நேரத்தில் செஞ்சுட்டு சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு பித்து பிடிச்ச மாதிரி தன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்துட்டு இருக்குது தெரியாத அளவிற்கு மீனராசி அன்பர்கள் மிகவும் ஒரு மோசமான ஒரு நிலைமையில போயிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த நிழல் கிரகங்கள் ஒரு வருடம் ஆறு மாசத்துக்கு தான் இந்த நிழல் கிரகங்கள் உங்களோட பயணிக்க போகுது அது வரைக்கும் உங்களுக்கு இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் நிழல் கிரகங்கள் அந்த ராசியில் பாதி பயணம் முடிச்சாச்சு இன்னும் பாதி பயணம் தான் இருக்கு அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு திருப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கால நேரமாக இருக்க போகுது இந்த ராசி என்பர்களுக்கு ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல சனி வக்கர நிலைமையில் இருக்கிறார் ஏன்னா நம்ம இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள்ல ஏன் இந்த ராகு கேதுக்களுடைய அந்த பலன்களை பார்க்குறோம் அப்படின்னா எல்லா கிரகங்களுமே இந்த சர்ப்ப கிரகங்களுடைய ஆதிக்கத்தில் தான் இருக்க போகுது இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் ஏன்னா சனியும் வக்ர நிலைமையில் அடைஞ்சிட்டார் சனி வக்கர நிலைமையில் இருக்கும்போது அவருடைய தன்மையையும் இந்த சர்ப்ப கிரகங்கள் உள்வாங்குகின்ற ஒரு சூழ்நிலைக்கு தான் ஆளாகும் அப்படி இருக்கும் போது இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் இந்த மீனராசி என்பர்களுக்கு ஒரு திடீர் மாற்றத்தையும் திடீர் ஒரு திருப்பங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நிறைய பேருக்கு அலுவலக ரீதியாக நிறைய பிரச்சனைகள் வேலை வாய்ப்பு சம்பந்தமான இருக்குது இந்த மீனராசி என்பர்களுக்கு நிறைய மீனராசி அன்பர்கள் கடந்த மூன்று வருடத்திற்கு மேலாக எந்த விதமான ஒரு வேலையுமே செய்ய முடியாம இருந்து பல காலமாக நீங்க உங்களுடைய உழைப்பாகப்பட்டது அப்படியே ஒரு வீணாகி போகின்ற ஒரு நிலைமையில இப்போ ஒரு மூன்று வருட காலத்திற்கு அப்படியே ஒரு ஸ்தம்பிச்ச நிலையில என்னால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இருக்கிறீங்க சில பேர் நிறைய கடன்கள்னால அவஸ்தப்பட்டு இருக்கிறீங்க ஏன்னா தொழிலுக்காக வாங்கின கடன் இன்னும் உங்களால அடைக்க முடியல அந்த தொழிலும் எந்த விதமான ஒரு வருமானமும் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய அந்த ஸ்தம்பித்து போன நிலை மீண்டு எழக்கூடிய ஒரு நிலை அடுத்து மீனராசி அன்பர்கள் அதாவது என்ன சொல்றது வீழ்ந்து கடந்தாலும் அதே ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எப்போ எத்தனை வாட்டி நீங்கள் வீழ்ந்தாலும் அப்படியே ஒரு உயிர்ப்புடன் எழக்கூடிய அன்பர்கள்னா இந்த மீனராசி அன்பர்கள் தானே இப்படிப்பட்ட இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் சகலவிதமான ஒரு நன்மையும் தரக்கூடிய ஒரு கிரகங்களாக தான் இந்த நிழல் கிரகங்கள் உங்க கூடையே பயணிக்க போகுது உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்துக்கு வந்ததுனால இந்த நிழல் கிரகங்கள் உங்களுடைய முயற்சிக்கு எல்லாத்துக்குமே ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இதனால் வரைக்கும் நீங்க செய்த கர்மாக்கள் நீங்கள் செய்த ஒரு பாவங்கள் உங்களுடைய ஜாதகப்படி இருந்த தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தியாக கூடிய ஒரு நிலைமையில தான் இருந்துட்டு இருக்கிறீங்க இந்த மீன ராசி என்பர்கள் நீங்கள் இடைவிடாமல் செய்த அந்த பௌர்ணமி வழிபாடு நீங்கள் இடைவிடாமல் செய்த அந்த ஒவ்வொரு தெய்வ பிரார்த்தனையும் உங்களுக்கு இந்த நாற்பத்தி ஆறு நாட்களில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த மீன ராசி என்பர்களுக்கு நிறைய மீன ராசி அன்பர்கள் அரசாங்க உத்தியோகத்தில் அதாவது டீச்சிங் லைனில் இருக்கிறீங்க நிறைய பேர் வந்து பேங்க் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க பேங்கிங் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க நிறைய பேர் கன்சல்டன்சி உத்தியோகம்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க இப்படி இந்த மீனராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்தில் எந்த விதமான ஒரு வளர்ச்சியும் இல்லாமல் உங்க நீங்க டீச்சிங் உத்தியோகம் அரசாங்க உத்தியோகம் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா யார் யாரெல்லாமோ ப்ரமோஷன் போகிறாங்க யார் யாருக்கெல்லாமோ நல்ல இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குது ஆனா உங்களுக்கு மட்டும் அப்படியே தேங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுடைய ஃபைலை யாராவது அதிகாரிகள் எடுத்தாலே அப்படியே ஒரு தூக்கி போடக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படி என்ன நீங்க தவறு செய்தீங்கன்னு இல்லை உங்களுடைய கால நேரமும் உங்களுடைய கோச்சார நிலவரமும் மிகவும் மோசமாக இருந்ததுனால தான் இந்த ராசி என்பர்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இப்போ எல்லாமே இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாகியங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும் இந்த மீனராசி என்பர்களுக்கு சில மீனராசி என்பர்கள் இளைஞர்களாக அதாவது இருபத்தைந்து வயது இருபது வயசுல இருபத்தைந்து வயசு வரைக்கும் இருக்கிறீங்கன்னா நிறைய பெண்கள் மீனராசி பெண்கள் ஏமாற்றப்பட்டு இருப்பீங்க யாருன்னே தெரிய அது அந்த நட்புகளோட பழகி அந்த நட்புகள் மூலமாக நிறைய உங்களுடைய தன்மானத்தை இழக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும் இதனால் உங்களுடைய கேரியர் வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா அந்த உங்களுடைய டெவலப்மெண்ட்டே அப்படியே ஸ்தம்பித்து போய் நிற்கக்கூடிய அளவிற்கு இருக்கும் நீங்கள் இப்போ திரும்பி பார்த்தீங்கன்னா ஐயோ நம்ம ஏன் அந்த தேவையில்லாத தப்பை செஞ்சோம் அதை செய்யாமல் இருந்திருந்தோம்னா இன்னைக்கு நேரத்திற்கு நம்மளுடைய சகோதரி அதாவது உங்களுடைய நண்பர்கள் எல்லாம் எப்படி வளர்ந்தாங்களோ அதே அளவிற்கு நம்மளும் வளர்ந்து ஒரு ஒரு உங்களுக்கு தோன்றக்கூடிய நேரமாக தான் இருக்கும் மீனராசில இருக்கக்கூடிய அந்த இருபது வயதுல இருபத்தைந்து வயது இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு இப்படி இந்த மீனராசி பெண்கள் நிறைய அந்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் ஏமாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும் முப்பது வயசுலேருந்து முப்பத்தி நாற்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய மீனராசி பெண்களாக இருப்பீங்கன்னா நீங்கள் குடும்பத்திற்காக உழைச்சிருப்பீங்க நிறைய அந்த இருந்து எல்லாருமே உங்களை ஏமாற்றும் நபர்களாக தான் இருந்திருப்பாங்க உங்களுடைய பணத்தை அப்படியே சுரண்டக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருந்திருப்பாங்க நீங்கள் கடினமாக உழைச்சி வேலைக்கு போய் சம்பாதித்த பணம் எல்லாமே இன்றைய நேரத்திற்கு ஒரு ஜீரோ பேலன்ஸில் இருக்கக்கூடிய அளவிற்கு தான் இந்த மீனராசி பெண்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஏமாற்றமான ஒரு வாழ்க்கையை தந்து ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும் இப்போ இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து நீங்க விழிக்கக்கூடிய ஒரு நேரம் நம்ம தான் இருக்கணும் நம்மளுடைய முயற்சிகள் நம்மளுடைய வாழ்க்கைக்காக தான் இருக்கணும் மற்றவர்களுடைய வாழ்க்கைக்காக அப்படின்னு எண்ணக்கூடிய ஒரு ஏன்னா இது நாள் வரைக்கும் நீங்க நேர்மையா இருந்தீங்க அந்த நேர்மைக்கு உண்டான ஒரு வெகுமதியோ ஒரு மதிப்போ உங்களுக்கு கிடைக்கவே இல்லை உங்களுக்கு ஒரு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சி இருந்தது இந்த மீனராசி என்பர்களுக்கு இப்படிப்பட்ட இந்த மீனராசி என்பர்களுக்கு இப்போ விழிப்போடு இருக்கக்கூடிய நேரம் அந்த விழிப்பின் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இனிமையான ஒரு நாட்கள் அதாவது ஒரு சுற்றுலா செல்லக்கூடிய நாட்கள் ஒரு உங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கக்கூடிய நாட்கள் இன்னைக்கு நீங்க சம்பாதிச்ச பணம் உங்க கையில் இருந்திருந்ததுன்னா நீங்க தான் கோடீஸ்வரனாக இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களா இருப்பீங்க ஆனால் நீங்க மற்றவர்களால் ஏமாற்றப்பட்டீங்க அதனால இன்னைக்கு யாருமே இல்லாத ஒரு ஒரு நிர்கதியாக நிற்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு இருக்கிறீங்க இது எல்லாமே எல்லாமே ஒரு நேரம் வந்தாச்சு இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் அந்த ஒரு சூழ்நிலைக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது ஒரு ஒரு வைராகியத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீனராசி அன்பர்கள் ஒரு விறுவ அறிவுறுப்போடு செயல்பட போறீங்க ஒரு தொழில் செய்ய போறீங்கன்னா அந்த தொழில பலவிதமான ஒரு மாற்றங்களை ஏற்படுத்த போறீங்க உங்களுடைய அந்த தொழிலாகப்பட்டது நல்ல முன்னேற்றங்களை அடைவதற்கு உண்டான ஒரு தொழிலாக தான் இருக்க போது வெளிநாட்டில் சென்று வேலை செய்வதற்கு உண்டான ஒரு பாக்கியங்கள்லாம் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சிறந்த ஒரு நேரமாக தான் இருக்க போது சில பேருக்கு திருமண வாழ்க்கையில் திருமண வாய்ப்புகள் நிறைய பேருக்கு தட்டி போயிருக்கோம் ஏன்னா திருமணம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் காலத்து பயிர் இந்த மீனரா ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா அந்த திருமண வாழ்க்கையில் ஈடுபடுவதற்கு ஒரு நிறைய ஒரு முயற்சிகள் செய்தும் எனக்கு உண்டான ஒரு துணை எனக்குன்னு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க இப்போது இந்த மீனராசி அன்பர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வருவதற்கும் நீங்கள் அதன் மூலமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்து தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த மீனராசி அன்பர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டு தேவைப்பட்டாலும் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்